இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து சீ ஃபுட் சமைச்சிடுமா அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி மீன் குழம்பு வச்சுட்டேன். எறா வந்து அவனுக்கு வந்து ஃப்ரை பண்ணால் பிடிக்கும். நான் வந்து எறா தொக்கு மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு பண்ண மாட்டேன். அவனுக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டோம், அவன் சாப்பிடுவான். அவனுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சமைச்சு கொடுக்குறேன். அதை வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ எறாங்க. அவங்களே வாங்கி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க எனக்கு. அந்த எறாவை வந்து நல்லா நான் என்ன பண்ணுவேன், மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுகிட்டு சுத்தமாக கழுகிடுவேன். அதில் வந்து ஒரு ரெண்டு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா வந்து உப்பு போட்டு விரசிடுவேன். விரசிட்டு இதை என்ன பண்ணுவேன், இப்படி இருந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு இதை அப்படியே வந்து இந்த கடாயிலேயே போட்டுருவேங்க. போட்டுட்டு இந்த இறால இருக்கிற தண்ணி அப்படியே பிரியும். பிரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுவேன், இதில் வந்து கா காரப்பொடி போட்டு இறக்குவேன். ஒரு நிமிஷம் இருங்க, நான் இதை வதக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸிங்க. இந்த இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வந்து வற்றி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இஞ்சி பூண்டில் இருக்கிற அந்த மசாலா ஃபுல்லாக வந்து இந்த இறால போய் இறங்கிடும். ஏன்னா இறாலையே ஆல்ரெடி வந்து நமக்கு தண்ணி இருக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்கணுங்க. இதை நல்லா வதக்கணும். வதக்கும் போதே என்ன ஆகும், ஏன்னா இதெல்லாம் வந்து சீ ஃபுட்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும்னுவாங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு நான் இதை எடுத்துப்பேங்க இதை குக் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது எப்படி குக் ஆகும்லாம் எனக்கு தெரியாது. நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன். அவன் டேஸ்ட் பண்ணுறதுனால அவனுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னுவான். இப்போ பாருங்க, நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்க வதங்க அந்த இஞ்சி பூண்டு சாறு, என்ன சொல்ல, அந்த மஞ் மஞ்சப்பொடி, அதில் இருக்கிற அந்த ஃபுல்லாக வந்து இந்த இறால இறங்க மஞ்சப்பொடி, அந்த இறா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசம் இருக்குங்க. ஸோ அதில் வந்து நான் என்ன பண்ணிடுவேன், கொஞ்சம் வந்து அந்த மசாலா போட்டுருவேன். நான் எதுவுமே எனக்கு இதெல்லாம் அரைக்க தெரியாது வீட்டில், அதனால நான் இதை வாங்கி வச்சுருவேன் அவனுக்கு ரெடிமேடாக. இந்த ஃப்ரெஷ் கறி மசாலா இருக்குல்ல, இதையே போட்டுருவேன். கொஞ்சம் காரமாக இருக்கும் அதுவும். இதை போட்டுட்டு இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியோடு இது சேர்ந்து நல்லா குக் ஆகிடுங்க. அவ்வளோதான். நம்ம பசங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம பண்ணி தரணும்ல. அவன் இதெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டான். ஸோ நம்ம சாப்பிட்லனாலும் அவங்களுக்காக நம்ம இதை கண்டிப்பாக பண்ணணும். இது நல்லா என்னாகும், தண்ணியோடு என்ன ஆகும்னா இந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா வந்து குக் ஆகிடுங்க.
செமையாக இருக்குது பாருங்கள். நான் அதை வந்து உப்பு போட்டு வந்து நான் வந்து பாருங்கள், ஏற்கனவே உப்பு போட்டதுனால அந்த உப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். தேவையான வந்து கொஞ்சோண்டு வந்து இந்து உப்பு போட்டுப்பேன். அந்த சால்ட்டுன்னுவாங்களே, பிங்க் சால்ட்டு, அதை கொஞ்சோண்டு சேர்த்துப்பேன் இதுக்கு. பாருங்க, அதை கொஞ்சம் சேர்த்துட்டு அவ்வளோதான். சும்மா நல்லா செம்ம வாசனையாக இருக்கானா. குக்கானது வந்து நான் வாசம் வச்சு தாங்க கண்டுபிடிப்பேன் குக்காச்சா இல்லையா அப்படின்னு. ஏன்னா நம்ம இதை டேஸ்ட் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் வந்து நமக்கு இது என்ன எப்படின்னே தெரியாது. கொஞ்சோண்டு ஏன்னா உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா கழுவுவேன்னா அதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் ஈர்த்துட்ட உடனே இதில் வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவேன். கொஞ்சம் அப்படியே நல்லெண்ணெய் வந்து போதுங்கிற அளவுக்கு விடுவேங்க. ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் விடுவேன். அவனுக்கு சாப்பிட்லாம், அவன் சின்ன பையன் தானே. அப்படியே பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து செமையாக பிரிஞ்சு இது பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நான் சுருள வைப்பேன். ஏன்னா அந்த நல்லெண்ணெய் வந்து இதோடு சேரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இன்னும் அவன் எப்படி கேட்பான்னா வந்து ரொம்ப ட்ரையாக கேட்பான். அதனால் இந்த இந்த மசாலா ஃபுல்லாக வந்து நான் நல்லா வந்து வதங்க வைப்பேன். இன்றைக்கி வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்குள்ள ஃபிஷ்ஷுடைய குழம்புக்கு வந்து தொட்டுக்கிறதுக்காக கேட்குறான். இன்னும் வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வந்து இதாக்குவேன். உங்களுக்கு வேணும்னா தொக்கு மாதிரி வேணும்னா இது மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் சொல்லிடுறேன். முதல்ல வந்து எறாவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கல் உப்பு போட்டு, கல் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன பண்ணுங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு மசாலா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெறும் கடாயில் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு அந்த கழுகுன அந்த எறா இஞ்சி பூண்டு கருவேப்பிலையோடு சேர்த்து போட்டு நல்லா வதக்குங்க. அப்போ எறால இருக்கிற தண்ணி நல்லா விடும். அந்த கடாயில் நல்லா வந்து அந்த தண்ணி விட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்து இப்போ வந்து அந்த எறா வந்து தொக்கு மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தண்ணி பதத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஃபிஷ் மசாலா போட்டு நல்லா வந்து வதக்குங்க. வதங்கினோடனே அதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் விட்டு இதை மாதிரி வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராகிடுங்க. மொத்தம் டுவெண்ட்டி மினிட்ஸ் இதாகுங்க குக் ஆகிறதுக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எனக்கு வந்து கல்ஃபில் வந்து எனக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்னுடைய சகோதரி அவங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்க தான் என் பையன் வந்து நான்வெஜ் சாப்பிட்றான்னு எனக்கு நான்வெஜ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்கள என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா அங்கே நான் கற்றுக்கிட்டதுனால தான் இந்தியா வந்து இங்கே வந்து நான் வந்து இதெல்லாம் குக் பண்ணுறேன். அங்கெல்லாம் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போங்க. இறையாண்மை அப்படின்னா இறையாண்மை அப்படிங்கிறத வந்து நான் உண்மையில் வந்து ரொம்ப அங்கே நான் வந்து கற்றுக்கிட்டேங்க. அவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசித்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காசப்பிங்கு, சண்டை, என்ன சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அவங்கவுங்க வேலைக்கு போவோம், அவங்கவுங்க வருவோம்.
நமக்கு வந்து லீவாக இருக்கிறப்போ எல்லாரும் மீட் பண்ணுவோம், பார்க்குக்கெலாம் போவோம். ஒரு ஜாலியான லைஃபுங்க அது. ஆமாங்க. இப்போ இது குக் ஆகிடுச்சுங்க, இருங்க காட்டுறேன். இந்த பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் வந்து அவனுக்கு கொடுத்துருவேன். அவன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் சாப்பிட்ருவான் இதில் வச்சு, சாதத்தில் வச்சு. அதுக்கப்புறம் அது கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரேவி மாதிரி அடியில், அதை வந்து நான் வந்து சாதம் போட்டு அவனுக்கு விரசி தருவேன். ஸோ எங்கள் வீட்டில் குயிக்காக எறா வறுவல் இல்லை எறா தொக்கு இல்லை எறா ஃப்ரை, நீங்கள் என்ன பேர் வச்சாலும் சரிங்க, ரெடி ஆகிடுச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் வந்து குக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். சில பேர் வந்து புதுசாக நீங்கள்லாம் பண்ணுவீங்க, புதுசாக இருக்கவங்க என்ன மாதிரி வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய சகோதரி நான். வாழ்க வளமுடன்.